ஒரு நாள் தீனா பூங்காவில் சோகமாக அமர்ந்து கொண்டிருந்தான். இப்போது நான் என்ன செய்வது? அப்போது தீனாவின் அம்மா அவனை தேடி பூங்காவிற்கு வந்தார். தீனா, இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றார் தீனாவின் அம்மா. அம்மா, சற்று நேரத்திற்கு முன் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த போது அழகான வண்ணத்து பூச்சியை பார்த்தேன். அதனை துரத்திக் கொண்டே ஓடினேன். எதிரே ஒரு குட்டி நத்தை மெல்ல மெல்ல வந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை நான் கவனிக்கவில்லை அம்மா. அதனால் தெரியாமல் அதனை மிதித்து விட்டேன். அச்சச்சோ, நத்தைக்கு வலித்திருக்குமே. நத்தையிடம் மன்னிப்பு கேட்டாயா தீனா? இல்லை அம்மா, நான் பயந்து விட்டதால் அங்கிருந்து உடனே ஓடிவிட்டேன் என்றான் தீனா. இப்போது என்ன செய்ய போகிறாய் தீனா? மன்னிப்பு கேட்க வேண்டுமா? ஆனால் நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? நத்தை தானே பார்த்து கவனமாக வந்திருக்க வேண்டும். இல்லை தீனா, பூங்காவிற்கு நிறைய பேர் வருவார்கள். நாமும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றார் அம்மா. நத்தையோ சிறிய விலங்கு. நீ பார்த்து கவனமாக இருந்திருக்க வேண்டும் தானே? தீனா அம்மா சொன்னதை யோசித்தான். தீனா என்ன செய்திருப்பான்? தன் தவறை உணர்ந்த தீனா காயமுற்ற நத்தையை சந்திக்கச் சென்றான். நத்தை வலியுடன் சோகமாக இருந்தது. நத்தையே, என்னை மன்னித்து விடு. நீ வருவதை நான் கவனிக்கவில்லை. நான் இன்னும் கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்றான் தீனா.